யானை சான்றார் கைகளாங்க தோன்றிய வீரத்தாலே அப்படி இருக்கா இந்த சிவசங்கராபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய ஜெயமதாசுரன் ஆணவத்தோடு வந்திருக்கிறேன். யாரங்க?
வணக்கம் எஜமா, வணக்கம் எஜமா, வணக்கம் எஜமா.
வாழ்க வாழ்க என வாழ்க வாழ்த்துகிறேன்.
வயக்கா வயக்கா வயக்கா.
எங்க வந்து வாழ?
ஆகா ஓகோ பேஸ் பேஸ் எல்லாம் மொத்த உதத்தான்.
என்னது? அட சுமாரா சொரக்கா.
யாரு சொரக்கா? யாரு சொரக்கா?
எஜமா பார்த்து சொல்றேன், சொல்லுவேன் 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 சொல்லுவேன்.
சொல்லுடா, சொல்லுடா, சொல்லுவேன், சொல்லுவேன்டா.
பரவாயில்ல.
அம்மா சொல்லுவேன் அவன. ஓ என்ன வீணியா மொல்ல மரம் உங்க அம்மா தாலி எடுக்கும்.
எந்தரா எல்லா தம்புரா யாரம்மா தாலி இறக்கணும்? யாரம்மா?
அம்மா அம்மா
என்னடா இப்படி ஏஞ்சுக்கிற?
மொத்தா அடிக்கிற மொத்த அடுப்பு வர மாட்டேங்குதுடா.
என்னடா என்னது இடுப்பு வர மாட்டேங்குது?
அடுப்பே
கொஞ்சமா துண்ணா தானே ஐயெல்லாம் சேர்ந்து அந்த கோயில்ல சோறு போட்டாங்களா காட்டியும் இவன் ஒண்ணு அப்படியே மட கட்டி அடிக்கிறான்டா. எப்பா
ஏண்டாப்பா எலிகுட்டிய, நான் மட்டும் தான் மடை கட்டி அடிக்கிறேன். நீ அந்த அரக்க சூத்தேன் யாராவது பிணை போட்டு வந்துடுறீங்க. மூஞ்ச புற திருட போய் நீ போடா. ஒத்த நீ வாடா.
எதுவோ அவன் ஈரா சோடா
எப்படி போடுவியோ?
ஈரா சோடா
வாசா நீ போடா.
ஏய் ஒத்தா போடா, நீ பின்னாலே வாடா.
போடா.
ஏங்க எங்க அவன் அப்படிதான் சொன்னா சொல் பேச்சு கேட்கவே மாட்டான்.
கேட்க மாட்டான்.
தனக்கு நாயிலா புஸ்தகம் கேட்கிறேன். அவன்
நான் பாத்திர நான் என்ன
சூத்து வர வலிக்குதா பாப்பா அடி வாங்கி.
ஐயா யாரால என் மாதிரி நோரால
என்னடா தேவடியா பையோ? நான் ஐயா நினைக்க தேவடியா பையன் நினைக்கின்றான்.
நைனா
மவனே
நான் நம்பர வேண்டிய சிம்மாசனம்.
உந்த இதா? ஏய் போடா பாலே.
நான் நம்பர வேண்டியது எழுந்துடா.
ஏய் போடா. அப்ப நான் எங்க உங்கிறது?
என் தலைமுறை ஏறி உக்காருங்க.
அடிப்பியா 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 அடிப்பியா.
என்ன பண்றீங்க?
ஓ ஓ ஓ பா
நான் எதுவும் இல்ல எதுமா அவன் வந்து வெறிநாய், நான் வந்து சொரிநாய்.
அப்ப நடுவுல நான் இல்ல.
அட புடம் கொத்தா போய் பார்த்தா.
ஐயோ ஐயோ ஐயோ.
நீ என் கால் மேல அடிக்காத, நீ என் கால் மேல அடிக்காத, நீ என் பூ புத்தம் புத்தம்.
ஆ வாய்.
டேய் யாரவா ஐயா பாத்து என்ன சொன்ன?
மச்சான் வந்தவனே குபேரவன் மேல அடிக்கிறான், கீ அடிக்கிறான்.
என்னடா கீழே அடிக்கிறான்.
அலப்புடம் கொத்தா போய் பாசுன்ட்டேன், அவங்க ஆத்தா போய் பாசுன்ட்டேன்.
என்னது அவங்க ஆத்தா பைபாஸ்னா அந்த பைபாஸ் நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
ஆமா வண்டி போ, வண்டி போ.
எவ்வளவு போய் கையை வச்சிட்டான்பா.
என்ன ஆயிட்டாண்டா?
கைமா கைமா
ஐயோ.
என்ன பையன் விக்கி? ஏய் ஐயா பார்த்து என்ன சொன்ன?
கீழே முண்டா. வந்தவனே உங்க அம்மால காட்டு பண்ணி மேல அடிக்கிறான், கீ அடிக்கிறான்.
நீ அடிக்கிறா
அலப்புடம் கொத்தா போய் பாசுன்ட்டேன்.
பைபாஸ்ன்ட்டா. ஏய் நீ என்ன சொன்ன?
அவன் தான் கோத்தா பைபாஸ்ன்னு சொன்னானே, அந்த பைபாஸ்ல வண்டி ஓட்டலான்னு பாக்குறேன்.
பைபாஸ் சொன்னானே.
ஹாய் ஹோ ஹோ வா.
ஓ ஹோ
இப்பதான் மாடு சனி போதே.
என்ன பசங்களா?
மூஞ்சா போறான் சென ஒரு தூக்கி மறிக்குது.
ஏய் நீங்க ரெண்டு பேரும் சரி கிடையாது, போங்கடா உள்ள.
போடா போடா.
நான் போய் என்ன பண்ண போறேன்?
என்ன பண்ண போற?
நான் பண்ணிட்டு வரேன்.
என்ன அமுத்திட்டு வர
வாரம் எல்லாம் மீன் வாரம்.
ஏத்துமாங்கிற இத்தாடி வண்டி போறாங்க பேச இவரு.
ஒரு கை கீழே போ.
ஒரு ஐ வாடி தேவை.
ஐயோ
தெரியுமா?
ஆ
ஆமா, அவ ஆறு நமக்கு நல்ல உங்க அம்மாளுக்கு ஒரு ஆறுனா ரெண்டு ஆறுனா
போய் வாத்தால கட்டு வாடா, வாத்தால கட்டு வா.
என்ன அவன் எங்கடா ஆறு ஏத்திட்டோம்.
ஆ கிளச்சு எங்க மெரிக்கிறா?
நான் கீழே இருக்கிற கிளச்சு மாதிரி இருக்கா? பைக்கு கிளச்சு. ஐயோ ஐயோ, அவன் உன்ன மேல அடிக்கிறான்.
தெரியுமா?
ஆ ஆமா கீழங்க அங்க போடு.
நாங்க போய் கீறு போட்டா கீறு. ஏய் டிங்கி டாங்கி பெல்லி பெல்லி முத்தி திக்கா வெல் இந்தா திண்டா வெல் நீ சொல்லு நீ சொல்லு.
எப்பா நீ சொல்ற அவன் என்ன பண்ணுவான்?
நான் கொடையை வச்சு டிக்கேஷன் போடுறேன்.
ஆமாண்டா பாபு.
ஏய் சரி சரி. ஏய் யாரோ கம்யூனிட்டியா மத்த மேடம் வந்துட்டு வர. ஏன் டீச்சர் வர மாட்டேன்?
ஆ ஏண்டா?
ஏன் டீச்சர் வர மாட்டேன்? வீடியோ எடுக்கிறாங்க, என் பங்காளம் பாக்குறாங்க, எங்க அக்கா டீச்சர் வர மாட்டேன்.
ஆ என்ன எந்த பீஜம்?
கோத்தா பீரோ துணி மாட்டேங்குது பாரா.
டேய் அப்படி இருந்தாலும் என் வீரம் எப்பேற்பட்ட வீரம்?
ஓ ஏ
ஆனா வீர தூராடா.
வீர தூரநானே புயபல வீர தூரநானே வீர தூரநானே புயபல வீர தூரநானே அந்த மோகன கண்டு நினைக்கிறேன். வீர தூரநானே புயபல வீர தூர நானே.
என்ன மச்சான் வாய் பையன் என்னதுன்னு தெரியல.
ஓ என்ன தாத்தியா
இதான பையன் பருப்பு கடையில மத்து.
மறுபடியும் மத்தா நான் என்ன பண்ணோம்?
ஆ உங்க ஆய கடையில கை
எங்க ஆயிடுச்சுங்களா? யாரா கம்யூனிட்டி போடா பாரு.
என்னடா என்ன என்னது என்னது என்னது
இதுனா பெருமடி மத்தா இது சத்தியமா கிடையாது. என்னது இது? இத்தனை போய் ஐயாவோட சாமான், ஐயாவோட சாமான்
என்னது என்னடா பையன் மொழியில குண்டா வீங்கி போய்க்குது.
எறும்பு கச்சிச்சு.
உனக்கு எருமை அங்கே கடிக்குது.
ஐயாவோட ஆமா, நைட்லாம் பூச்சி ஆட்டுறான் கட்டியும் மலைக்கிற மாதிரி குண்டு பாங்க பூச்சி பூச்சி ஆட்டுறான்டா.
ஏய், இது என்னது?
ஓ ஊ சாமா ஊ சாமா
என்னுடைய கதா இது. கதா இல்லைன்னா
ஒத்த மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
அப்படி இருந்தாலும் இந்த ஈரானு 12 உலகத்திலும் என்னை வெல்லவா கொல்லவா யாருமே கிடையாது.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
டேய், நாராயண குரல் கேட்கின்றது.
ஆஹா, எவ்வளவு கொட்டா அவ்வளவு சாரா விற்கிறான்.
அவன் யாருன்னு பார்க்கணும்.
ஓடியா
பன்னீர் மலச்சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
கோடி தங்கள் தரும் ராகங்களே,
தென்கோடி தந்தல் தரும் ராகங்களே,
கோடி தங்கள் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகை பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகை பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
நாராயணா நாராயணா நாராயணா. என்னடா என்னடா ஒரு சந்தை வேலை வந்த?
மச்சாடே, நீ ஒரு சந்து வழியா வந்தியா? நானே சந்து வழியா வந்தனா ஏதோ இரும்பு குண்டு இச்சுச்சுடா.
ஆமா. என்னது யாரவன்?
இரும்பு குண்டு
அது என்ன இரும்பு கூடாது? கிடையவே கிடையாது.
யாருண்ணா?
இந்த புதோடு கட்டினா முன்ன கட்டி தங்க விடுவாங்க பாரு, அதான் படிக்கார கல்லு,
ஆமா.
என்ன
படிக்கார கல்லு.
படிகார கல்வி பாட்டி, அதான் உங்க மேல கருணு கைங்கி.
ஆமா,
ஏய்,
ஓ
விடலாமா?
ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்,
குருவாயூரத்தில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் அவன் தவைகின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கிடத்தில் அவன் அமர்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
நாராயணா நாராயணா.
நாராயணன் யார்? என்னுடைய ஜென்ம பகவன். அவன் பேரை சொல்லவே கூடாது.
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
நாராயணா நாராயணா.
நானா ஒரு தடவை தான் சொன்னேன். உன்னை யாரா ரெண்டு தடவை சொல்ல சொன்னேன்?
நான் உரைத்தது தவறு.
தப்பு.
விடலாமா?
புறப்பட்டு முடியும்.
வார்த்தை என்ன தடுகிறா?
அந்த பாரத போர் முடிக்க சண்டை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தண்டை கொடுத்தான். அன்று பாரத போர் முடிக்க தண்டை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க சண்டை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க சண்டை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நமோ நாராயணம் நாராயணம். என்ன இது? அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ள பழமை கேட்ப நானும் அன்னை கலைவாணிக்கும் பிரம்மதேவனுக்கும் மகனாக பிறந்து நாரதனை பெயர்படுத்தி நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறேன். என்ன இது? ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாமல் என் சிரசானது 1000 சுக்குநூலாக போகும் என்று அன்றே பெற்ற சாபமாயிற்றேன். இன்று என்ன செய்வது? நமக்கு கலகம் கிடைக்கவில்லையே. நமக்கு கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் நம் தாத்தா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை பணிந்தால் கலகத்துண்டான வைபிறக்கும்.
சைலன்ஸ். ஏன் ஒரே சத்தம் போடுறீங்க?
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஆஹா, அறிந்தேன், தெரிந்தேன், நன்கு புரிந்தேன். இப்போதே சிவசங்கராபுரி கோட்டை ஆண்டவருடைய ஜனமதா சூரணத்தில் சென்றால் நம் கலகத்துண்டான வைபிறக்கும். இப்போதே புறப்படுவோம். நாராயணம் நாராயணம்
சாராயம் சாராயம் சாராயம்.
145 140.
உன் புத்தி உன்னை விட்டு போதா?
நீ குடிக்காம
அவன் என்ன அடிக்கிறான்?
ஏய், நாராயணன் குரல் கேட்கின்றது.
ஆமாங்க உள்ள வர அது சொல்றேன்.
நல்ல உணர்ந்தா உள்ள விடு, தீரனா அடிச்சு தெரியுது.
வர உசார் வர உசார்.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
ஆஹா, பாப்பா ஓட்டா கோயில் சாமியா வீட்டுல முன்னாடி ஃபுல்லா சைக்குமா?
அட கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டு.
எங்க ஆத்தல திருவண்ணாமலை கோபுரம் முட்டான், எங்க அப்பா போய் முட்டுவான்.
பாப்பா கோயிலா ரங்கசாமி ஊர்ல பொண்டாட்டி உள்ள சைக்குமாக்கிதோ.
அட கோத்தால சாரப்பாம்பு விளக்கு என்ன?
என்னது எங்க ஆத்தா சார்பா மேல்தான், எங்க அப்பா அம்மா எங்க இருப்பான்?
ஆமா.
சவுத் இருப்போம்
டெல்மி
டேய், என்ன பற்றி தெரியவில்லை,
தெரியல.
தெரியல.
நன்றாக சுற்றி பாருங்கள்.
நம்ம சுத்தி பாரு.
சுத்தி வாடா
டேய்
மச்சான். ஓய், சாமி யார் தெரியல?
என்னடா யாரு யாரா?
சாமி யார் இவரு? இவர் தான் ஐயப்பன் குருசாமி.
குருசாமியா?
ஓம் சாமியே சுருண் ஐயப்பா.
டேய் ஐயா பார்த்தா யாருன்னு தெரியல.
யாரு
ஐயா தானே பையன் பூ வைக்கிற பண்டாரம்.
பூவிக்கிற பணமா?
மாலை எவ்வளவு வாய்?
ஏய் கம்யூனிட்டி, எனக்கு என்ன சொல்ற சாமி யாருன்னு?
என்ன யாரு சேர்த்து ஓட்டுனா இங்க என்ன வரா?
சாமி யாரு? இவன் தான் சேலத்து ஓட்டேன், சேலத்து ஓட்டேன். எனக்கு எப்படி தெரியும்? இந்த ஊரு தூர் வந்து நான் தூர்வாரோ தூர்வாரோ.
ஓ தூர் வர.
இது இப்ப என்ன தெரியுமா?
என்னது கொந்தாலும்
இது இப்ப தான் கொந்தாலும் அப்படியே ஏறி வேலை உங்க மேல மண்ணை கொத்தி கொத்தி வரணும்.
கொத்தி கொத்தி வரலா?
சாமி இதெல்லாம் போனா போட்டோம்.
என்ன?
அங்கிருந்து இங்க வந்துல இந்த தலைவர் சீமோட வந்த ஏன்டா அவசரம்?
ஆமா, அவ்வளவு அவசரம் ஏன் அவனு கேளு.
ஏன்னு கேளு, அங்கிருந்து வரத்து நல்லா சாப்பிடுத்து நல்லா ஒரு கட்டிங் படுத்து மேல வச்சு படுக்குது.
ஏன்
யார்?
ஓ ஓஹோ, நீ தான் பிரமண சுத்தனா?
நான் தான் பிரம்மனின் சுதன்.
இல்லையப்பா, இவன் தான் புட்டு விடு சூத்தன்.
ஏய் படா குண்டா சுத்தா.
நான் தான் நாரத மகா முனிவர்.
ஓஹோ, நீ தான் நாஜாரி பையனா?
இல்லையப்பா, இவன் தான் புறம்போக்கு பையன்.
அட அபிஸ்து அபிஸ்து முண்டகோபி முண்டகோபி, அப்படிலாம் உரைக்க கூடாதா? அப்படிலாம் உரைக்கவே கூடாது.
ஆமா சாமி, நான் அபிஸ்ட், என் மச்சா +2, மொத்த உனக்கு 8.
டேய்,
எயித்து எயித்து.
நான் தான் திருலோக சஞ்சாரி.
ஓஹோ, நீ தான் துணி தீடு சொன்னியா நீ?
அப்ப வையாவி ஆச்சார் யாரு?
உம்மால டெல்மி, உம்மால டெல்மிடா.
டெல்மி கொம்மால டெல்மிடா.
யார் அவன்? இந்த நூலின் மர்ம வருகிறாளே, அது யார் தெரியுமா?
யாரு?
அது நானே தான்டா.
சாமி, இந்த நூலில் சுத்தி வரல, இந்த நூல் அருந்து எப்ப நீ சாவே? இந்த கம்பெனி ஓனர் நான் எப்ப ஆவறது?
எப்பா சொன்னாங்க பழமொழி, அன்னை எப்ப ஓய்வா திண்ணை எப்ப காலி ஆகணும்.
அதை கொஞ்சிட்டேன்
அதுக்கு 60 லட்சம் ரூபாய் கடன் போடணும் 10 பைசா வட்டிக்கு.
நான் பாத்துக்கிறேன். அனுபவம் இது, நான் பாத்துக்கிறேன். கொடு கம்பெனி நான் ஓட்டிக்கிறேன்.
ஏய், அப்படி கிடையாது. இந்த மூன்று ஆசையுமே அறவே துறந்தவன் சொல்லுகிறாரு.
சைலண்ட் சைலண்ட்.
அதுவும் நானே தான்டா பையா.
எது எது?
இந்த ஈனோ மானோ சூடு சொர்ணியா வேற எப்படி?
அப்படி கிடையாது. மண்ணாசை பொன்னாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசையுமே அறவே துறந்தவன் நான் தான்.
சைலண்ட். சாமி, எல்லா ஆசையும் ஒட்டியே ஏன் சாமி சாப்பாடு ஆசை மட்டும் இல்ல
ஆமா.
ஏ ஏ ஏ
மச்சான். டேய், அங்க சோறு போட்டாங்காட்டியும் இந்த ஆளு ஒரு அழைக்கிற நிலையும் மடக்கட்டி அடிக்கிறான் பாரு. ஊர் சோறு யாரு ஒத்துக்குதோ இல்லையோ, என் பெரிய பக்கம் தான் ஒத்துக்குது. உம்மளை முழிக்கிறான் முழிக்கிறான் பாரு எப்படி.
அண்ணடே எப்படி கிராமரா டேய்.
டேய், இவன் இவ்வளவு இருவாப்பா பேசுறானே, இவனை படுத்து யார் தெரியுமா?
ஆமா, யாரு?
என் தந்தை பிரம்மதேவன்டா.
என்ன பச்சது உங்க ஒப்பனா? பொட்டிக்கார் மிருதிங்க, பொட்டிக்கார் மிருதிங்கரா.
ஆமாண்டா. அதுவும் என் தந்தைதான்.
இந்த காட்டு பண்ணிய
அதுவும் என் தந்தைதான்.
இந்த உலக மக்கள் எல்லாரையும்
இந்த உலக மக்கள் அனைவருமே படைத்தது என் தந்தை பிரம்மதேவன்.
இவ்வளவு பெருமா உங்க அப்பா இந்த தொழில செய்யறாரா?
எந்த தொழில்
ஒருத்தவங்க அப்பனா நெக்கி முக்கி பாத்துக்கிறான்.
பாப்பாண்டா டேய்.
சரி, என்ன படைச்சது யாரு?
இல்லடா, அதுவும் என் தந்தை தான்.
என்ன படைச்சது உங்க அப்பனா? எங்க அப்பா எது கொடுத்து நம்ம வெங்காயமா வெட்டின்னா
இல்லையப்பா, மலையில கவுர்த்தி வச்சிருந்தாரு.
அட யாரவ, அவருடைய தாயின் வயிற்றிலே அவருடைய தந்தை கருவை கொடுத்திருக்கலாம். ஆனாலும் அந்த கருவுக்கும் உயிரை கொடுத்தது என் தந்தை பிரம்மதேவன்.
மச்சான் வாய், இவங்க அப்பா இருந்தா அந்த பயந்துக்கிறான்.
மச்சான் டேய், அப்படியே சுவாயிண்டுக்கிறான் அப்படியே.
எப்பா, போனது போகட்டும். உங்கள் தலைவன் ஜெகமதா சூரன் இருக்கின்றாரா?
ஆ உழுகுறான்.
ஏய், அவர் உள்ளே இருக்கின்றார். நீ சென்று நான் வந்திருப்பதாக தெரிவித்து விடு.
ஒரு மயிலாயிரு எஜமா,
ஏய் போற மாதிரி.
தாய் நன்றாக உணவுறது நாயா உண்ட மயக்கம் உனக்கு இருக்கும்.
நான் வந்துக்கிறேன். நல்ல சாப்பாடு தொண்டையில இருக்கும்.
சென்று போய்விடு.
மச்சான் டேய், இப்படி வாடா டேய்.
ஓ
எஜமானி போய் சொன்னா எஜமானி ஓய்வு தந்துடுறான் அண்ணா டேய்.
ஓ, உனக்கு போய் வா. என்ன பண்ண போற?
அதனால சும்மா இந்த போர் அடிக்கும், குபீர் குபீர்னு வரும்.
ஆ, தண்ணி வருமா? தண்ணி வந்தா எல்லாம் பார்த்தா வீட்டு தான் போகணும். ஆ, ஓ சாமி பாட்டு.
அதனால நான் ஒரு பத்தி பாட்டு பாடுறேன்.
நான் என்ன
அதுக்கு நீ கோவிந்தா கோவிந்தா போடணும்.
ஐயோ பக்தி பாட்டாச்சே, நான் கோயந்தா போடுறேன்.
பாடுறியா?
ஆ,
அமிர்தங்கார I love you love you love you love you சொன்னாரே நெஞ்ச
Govinda Govinda go.
தள்ளி விட்டு சொன்னாலே
I love you love you love you love you சொன்னாலே நெஞ்சை அள்ளி அள்ளி தந்தாலே.
I love you love தான் மத்த ஊர்ல பக்தி பாட்டா?
அப்படி இது இல்லையா? வேற பாட பாட்டா?
வேற பாட்டு பாட்டு.
என் மாமா பேரு தாண்டா
அம்மா பார்த்தாடா அஞ்சுல எந்த ஊர்ல ஓதுவாங்க கூட போறியோ?
அஞ்சலியா? மச்சான், இப்ப இது கூட பாட்டு இல்லடா.
ஓ யாருன்னா பாட்டு?
இப்ப பாட பார்த்தாண்டா பாட்டு அப்படியே வாரி கிளப்பிக்கின்னு வரும்.
இந்த பாட்டுக்கு சாமி வாரி கிளப்பின் வரும்.
அண்ணடே
மகா ஜனங்களே, யாரு மேல சாமி வந்தா அப்படியே போட்டு அமைக்குங்கோ. என் மச்சான் பாடுற பாட்டு சாமி வாரி அடிக்கும். நீ பாடுவாய்.
பாட்டா சொல்றையா மாமா, உப்பு சொல்றையா மாமா,
பாடு பாடுவது
யா மாமா ஊன் சொல்ற யா மாமா,
குட்டா குட்டா சட்டி போட்டா கோட்டை மேல
குட்ட குட்ட சட்டி போட்ட.
ஏமா நான் போட்ட பாட்டு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
பாரு
ஏய் சாமி, எப்படியா போய் உன்னை வாரி வெயில போடும்.
என்ன பாச்சு?
ஏந்தத்துக்கு அசி அசி.
ஏய், யாரவ? என் பேரை கூறவில்லை.
சாமி உன் பேரு வாயில புல்ல,
ஏய்,
வாய நொடியும் இல்லைங்க.
வாயில் நுழையவில்லை.
நீ ஒரு இதை சொல்லி அப்படியே போய் சொல்லு.
சரி,
சரி, ஏய்
ஆகட்டுமே. முதலைத்து நா, இரண்டாவது ரா, மூன்றாவது தா, நான்காவது எர்.
முதலைத்துனா ரா தா இர்.
நாரதன் வந்திருக்க நயமாக கூறிவிடு.
நான் சொல்ற மாதிரி எஜமா எஜமா,
என்னடா
என்னடா
நம்ம கொட்டையை தேடி, ஐயோ நம்ம சப்பையை தேடி ஒரு ஒட்டம் வந்துக்கிறோம்.
கோட்டையை நாடி சபையை தேடி
ஒருவன் வந்திருக்கின்றான்.
அவன் பேர் என் வாயில வரல, நான் முடி போட்டு வந்துக்கிறேன்.
ஏய்,
அதுரா அதுரா
என்னது? ஐயோ நான்,
ஏண்டா நான் என்ன நாயடா நானா
ஐயோ நான்.
ஆ குரோஜு ஆ குரோஜு ஜோ ஜோ ஜோ
என்னதா? எங்க
ஐ முதி எழுத்துனா ஆ குந்து.
நான்
எஜமா இரண்டாவது எழுத்து ஐயோ ரா, ஐயோ ரா, ஏய் ரா.
ஆ ரேப்புக்குறா
நரா
ரேப்புக்குறா.
எஜமா இரண்டாவது எழுத்து ரா, ரெண்டுத்துக்கு ஒன்னா சரி.
நார நார
என்னது? இல்ல கொக்கு.
நீ கொஞ்சம் நக்கு, நீங்க பாரு.
இப்படி இருந்தா மாட்டு பாருமா.
ஓட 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 கால்தான் கால்தான்.
எஜமா மூன்றாவது எழுத்து ஐயோ தே, ஐயோ தே, ஐயோ தே.
அடடே உன்னதான்.
ஐயோ உன்னதான்.
அவனானே
10 ரூபா கொடு.
டேய்,
ஐயோ 10 ரூபா கொடு.
அந்த வேலை தேவையில்ல.
மூணாவது தா, நான்கு எழுத்து.
நாரத பிறந்தீங்க
ஆமா, கொட்டாவுக்கு முன்னாடி வெளிக்கு இருக்கிறார்.
எங்க இருக்கின்றான்?
ஆ குண்டு சம்பளம் தண்ணி எடுத்து போடா.
அழைத்து வாடா.
யோசனை தண்ணி.
ஏ
வா வா வா, உட்கார் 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 உட்கார்.
என்னடா
ஏய் போடா போல.
என்னடா
ஏண்டா நான் சொல்றேன், எனக்கு காசு வாங்கி போல.
என்ன என்னடா?
சாமி வந்து உட்கார வராரு. சிம்மாசனத்து எவ்வளவு பெரிய ஆணி கிளப்பி நிக்குது. உட்கார சாமி சுத்துக்குன்னா அவர்த்தே.
ஏம்பா உன்னை பிளாஸ்டிக் சாப்பிட ஆணி கிளப்பிக்கு நிக்குதா? யாரோ சாமியில தூரடே.
தூக்கு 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 தூக்கு. சாமி உங்க அக்கா யாரு?
சாரே கடை சரோஜா 2 பாக்கெட்டு
உனக்கு எப்படி தெரியும்? அதுல நீ சாமி ஏன் கோட்டை தேடி வராத வந்துக்கிறேன்.
என்ன? ஆமா
வயிற்றுக்கு என்ன துன்ற?
அப்படியே தூடுறா குடு.
ஐயோ
ஃபேமஸ்ரா ரெண்டு கம்யூனிட்டி வச்சு நீயே பாத்துக்க, நான் போறேன்.
ஐயனே
ஐயா வண்ணா சாமி, ஐயா வண்ணா சாமி, ஜாகாடி சாமி.
ரெண்டும் ஒண்ணு தாண்டா மூதாவி சாமி. நான் கவலைக்கு வராத மாடு என்ன புடிச்சி இப்படி அதபடி பண்றானுங்க மின்னு மின்னு. அந்த கம்யூனிட்டி எங்க கை வச்சு பாரு.
டேய் டேய், எங்கடா கை வச்சுங்கறா?
தப்பு நினைச்சுக்காத.
என்ன ஏன் மண்ணா?
நான் ஏன் அப்படி பண்ணேன்? அவ வந்து பிரேயர் பஸ் ரிவர்ஸ் பார்த்தான். அதான் நான் நினைச்சேன்.
போய் உள்ளவா தெரியும் உனக்கு, உள்ளவாடி.
ஐயனே அமருங்கள், ஐயனே அமருங்கள்.
நான் முக.